அக்கா வெளியே போயிட்டாங்களா, இப்போ இவன் உள்ளே இருக்கான்ல, அப்போ கொஞ்சம் சுய பெருமை.
அவர் வந்து பேசி கலவரமாயிருது. அடிக்க, அதாவது மேலே ஏறி சேரை உடைச்சு அடிக்க போயிறான்.
அடிக்கிறாங்க, கலவரம் ஆகுது.
சேரை உடைச்சு அடிக்க போயிறான். நான் ஒரு ஆளு, நான் ஒரு ஆளு,
இவன் ஒரே ஆள் என்ன பண்ணான் தெரியுமா?
நான் ஒரு ஆளு மொத்த வரையும் நின்று பேசினேன்.
பேசுனியா இல்லை ஊதுனியா பலூனை? அப்படிதான் பேசியிருக்கான் ஆளு. பா, ஒத்த ஆள் நின்று அத்தனை பேர்கிட்ட சண்டைலாம் போடல, பேசியிருக்கான். பலூன் எடுத்து ஊதியிருக்கான். ஊதி குழந்தைங்களுக்கு கட்டி கொடுத்துருக்கான், விளையாடுங்க ஜாலியாக. நல்ல மனுஷன், குழந்தைங்கன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சமாதானப்படுத்துறதுல நடிச்சிக்க முடியாது, நல்லா ஊதுவான் பலூனை.
நான் கட்சியிலிருந்து நீக்க போறேன். 11:30 மணிக்கு கால் பண்ணியிருக்காரு. 11:35க்கு அறிக்கை வருது, கட்சியிலிருந்து நீக்கம்னு. சாட்டைக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அறிக்கை.
கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க, சாட்டைக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆளு அழுதான், புரண்டான், கதர்னான், தெரு தெருவா போய் 4 பேரை பிடிச்சி ஊதுனான் பலூன்.